ஜெர்மனியில் டிசம்பர் மாதத்தில் அமுலாகும் புதிய நடைமுறைகளும் மாற்றங்களும். ஜெர்மனியில் ஒவ்வொரு மாதமும் பல்வேறு மாற்றங்களும் நடைமுறைகளும் அமுலுக்கு வரும் நிலையில் டிசம்பர் மாதத்திற்கான மாற்றங்கள் தொடர்பான செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய ஜெர்மன் ரயில்வே சேவையான டொச்பானின் புதிய கால அட்டவணை டிசம்பர் 15 முதல் அமுலுக்கு வருகிறது. அதற்கமைய பெர்லின் மற்றும் பாரிஸ் இடையே ஸ்ட்ராஸ்பர்க் வழியாக நேரடி தினசரி இணைப்பை வழங்கும் சர்வதேச இணைப்புகளில் அதிக சேவைகள் மற்றும் வழக்கமான அதிவேக நகரங்களுக்கிடையேயான ரயில் சேவையாகும். பெர்லின் பிராங்க்ஃபர்ட் வழித்தடத்தில் 6 ரயில்கள் சேவைக்காக இணைத்துக் கொள்ளப்படும். இது நாளாந்தம் 22 முறை செயற்படும். பயண நேரமும் 20 நிமிடங்கள் குறைக்கப்பட்டு 4 மணி நேரமாக மட்டுப்படுத்தப்படும். ஹாம்பர்க் மற்றும் கொலோன் இடையேயான இணைப்புகள் 25 நிமிடங்கள் குறைவாக இருக்கும். மேலும் முனிச் பெர்லின் பாதை 45 நிமிடங்கள் வரை வேகமாக இயங்கும். டிசம்பர் 15 அன்று டொய்ச்பானின் தொலைதூர ரயில்களுக்கான சில டிக்கெட் விலைகளையும் அதிகரிக்கும். டிக்கெட்டின் விலை சராசரியாக 5.9% உயரும். டிசம்பர் 28 முதல் ஐரோப்பிய ஒன்றியத்தில் விற்கப்படும் அனைத்து மின்னணு சாதனங்களும் USB Type-C charger cable வைத்திருக்க வேண்டும். அனைத்து சாதனங்களுக்கும் சார்ஜிங் கேபிள்களை தரப்படுத்த 2022ஆம் ஆண்டு புதிய சட்டத்தை ஐரோப்பிய பாராளுமன்றம் ஒப்புக்கொண்டது. ஜெர்மனியில் உள்ள பாடசாலை மாணவர்கள் அவர்கள் வசிக்கும் இடத்தை பொறுத்து வெவ்வேறு நாட்களில் தங்கள் கிறிஸ்துமஸ் விடுமுறையை பெறுவார்கள். 19 மற்றும் 20ஆம் திகதிகளில் இந்த விடுமுறை வழங்கப்படும். டிசம்பர் 24ஆம் திகதி ஜெர்மனியில் பொது விடுமுறை அல்ல என்றாலும் பல ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்கப்படும் அல்லது அரை நாள் மட்டுமே வேலை செய்ய வேண்டியிருக்கும். அதிகாரப்பூர்வ விடுமுறை டிசம்பர் 25, 26ஆம் திகதி வழங்கப்படும். இந்த நாட்களில் அனைத்து கடைகள் மற்றும் பாடசாலைகள், பெரும்பாலான பணியிடங்கள் மூடப்பட்டிருக்கும். புத்தாண்டு மற்றொரு விடுமுறையை கொண்டு வருகிறது. டிசம்பர் 31ஆம் திகதி ஜெர்மனியில் சில பகுதிகளில் கடைகள் சீக்கிரம் மூடப்படலாம். ஆனால் புது வருடத்தை வரவேற்கும் விழாக்கள் மாலையில்தான் ஆரம்பமாகும். ஜெர்மனியின் அனைத்து மாநிலங்களிலும் ஜனவரி 1ஆம் தேதி பொது விடுமுறை நாளாகும்.